அருளே உருவான அன்னை பராசக்தியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே அன்பர்கள் முயற்சியினாலே இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற அபிராமி அந்தாதி தொடர் விரிவுரை நிகழ்ச்சியிலே இரண்டாவது நாளாக அடியேன் இங்கே கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகிற ஒரு நல்ல வாய்ப்பு அமைந்தமைக்காக குருவருளையும் திருவருளையும் அதன் காரணமாக செயல்படுகிற அன்பர் பெருமக்கள் அனைவரையும் அன்பர் பெருமக்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் சுடர்விடுகிற ஈஸ்வர சைத்தன்யமாகிய இறையொருட்பேரொளியையும் மனப்பூர்வமாக வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். எல்லாம் வல்ல பரபிரம்மத்தை பராசக்தியாக, அம்பிகையாக, அபிராமியாக பாவித்து சாக்தம் என்று சொல்லப்படுகிற சக்தி வழிபாட்டின் அடிப்படையில் அருளப்பட்ட நூல் அபிராமி அந்தாதி. இது ஒரு ஞான நிலையிலே வழங்கப்பட்ட நூல் என்பதை நேற்று எடுத்துச் சொன்னேன். உள்ளத்திலிருந்து பெருகி வருகிற ஆனந்த அனுபவத்தின் காரணமாக இந்த நூல் எழுதப்பட்டது. அப்படி அருளிய நூலிலே முதல் பாடல் உதிக்கின்ற செங்கதிர் என்பது பற்றி நேற்று நாம் சிந்தனை செய்தோம். அதற்கு முன்பாக விநாயகப் பெருமானுடைய வணக்கத்தை தாரமர் கொன்றையும் என்ற பாடலையும் நாம் சிந்தனை செய்தோம். இன்றைய தினம் இரண்டாவது பாடல் துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூங்கணையும் கருப்புச் சிலையும் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி. இந்த இரண்டாவது பாடலிலேயே அபிராமி பட்டர் என்ன பண்ணியிருக்கிறார்? அம்பிகையினுடைய திருவுருவத்தை நம்முடைய கண் முன்பாக கொண்டு வருகிறார். ஒரு 2 தடவை 3 தடவை ஒரு கோயிலுக்கு போகலாம். அதன் பிறகு அந்த கண்ணை மூடினால் அந்த கோயிலில் இருக்கிற அந்த மூர்த்தி நம்முடைய மனசுக்குள்ள வரணும். அதான் உண்மையான பரிபக்குவம். சில பேருக்கு எதிரில் இருக்கிறவர்களை 800 தடவை பார்த்தாலே மனசுல வராது. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியா, நான் தான் உங்க வீட்டு மாடி வீட்டிலே குடியிருக்கிறேன் பார். பல தடவை பார்த்தா கூட சில பேருடைய உருவத்தை நம்முடைய மனதிலே நாம் ஆழமாக எழுதி கொள்வது இல்லை.
இன்னொன்று, அப்படி எழுதி கொள்ளும்படியாக அவர்கள் உருவமும் இல்லை. ஆனால் அம்பிகையினுடைய உருவம் அப்படி அல்ல. ஒரு தடவை கண்களிலே ஆழமாக கண்டுவிட்டவர்கள் மறக்க முடியாத ஆனந்தமான வடிவம் அம்பிகையினுடைய வடிவம். இதுல ஒரு சின்ன விசேஷம், 4 கரங்களோடும் கரும்பு வில்லோடும் இருக்கிறவள் லலிதா திரிபுர சுந்தரி, ராஜராஜேஸ்வரி அம்சம். இப்ப காமாட்சி அது மாதிரி, சாரதா தேவி அது மாதிரி. ஆனால் சாரதைக்கு கரும்பு கிடையாது, அதுக்கு காரணம் பிறகு சொல்லுகிறேன். அவள் ஸ்பட்டிக மாலை அமுத கலசம் கையிலே ஏந்தி இருக்கிறவள், அவள் ஞானத்தை வழங்குகிறவள். காமாட்சி உலகத்தின் போகங்கள் வழி ஞானத்தை தருகிறவள். அவள் ஞானம், ஆனால் போகங்களாக கொடுத்து ஞானத்தை தருகிறவள் சாரதை. இந்த 4 கரங்களோடு கரும்பு வில்லோடு பாச அங்குசத்தோடு காட்சி தருகிற லலிதா திரிபுர சுந்தரி ராஜராஜேஸ்வரனுடைய தோற்றத்தை அப்படியே கண்முன்பாக எழுதி காட்டுகிறார் அபிராமி பட்டர். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும். துணை, நான் நேற்று இதை பற்றி கொஞ்சம் விவரமா சொன்னேன். துணை என்பது வாழ்க்கையிலே எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி விழுத்துணையாக இருக்கிறது என்று இலக்கணமெல்லாம் சொன்னேன். இன்றைக்கும் ஒன்று சொல்லுகிறேன். எப்போதும் துணை என்று தேர்ந்தெடுக்கிற பொருள் நம்மை விட உயர்வா இருக்கணும். இப்ப நம்ம விட தாழ்வான ஒன்றை துணைன்னு தேர்ந்தெடுத்தா அதுக்கும் சேர்த்து நாம வேலை பார்க்கணும் இல்லையா? அதையும் காப்பாற்றுறதுக்கு நாம படாத பாடு படணும். இப்போ ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊருக்கு நான் போகிறேன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊருக்கு நான் போகிற போது அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டில் போய் இல்லை பேசி முடிச்சுட்டு பஸ்ஸுக்கு போய் போகணும். ஏதோ கரண்டெல்லாம் கட்டாயிருக்கு, வழி தெரியல, இருட்டு இருக்குது, எப்படி போகிறதுன்னு தெரியல. நான் யாரை கேட்கணும்? ஒரு பெரியவரை பார்த்து, ஐயா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகணும், எனக்கு வழி தெரியல அப்படின்னா, வாங்கோ இப்படி தான் போகணும்னு வழி காட்டுவார், நிம்மதியாக வந்துடலாம். ஒரு 5 வயசு பையனை பார்த்து, தம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், ஒரே இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வழி தெரியல, நீ கூட வரியான்னா அவன் என்ன சொல்லுவான், வர்றேன், திரும்ப கொண்டாந்து என்னை வீட்டில் விடுறியாம்பா. இப்போ என்ன சடுகுடு விளையாடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், பஸ் ஸ்டாண்டுக்கும் வீட்டுக்கும் மாறி மாறி சடுகுடு விளையாட வேண்டியதானே ஒழிய அவன் எப்படி என்னை கொண்டு போய் கடை தேர்க்க முடியும்? ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இன்றைக்கு பல பேர் தகுதியற்ற குருமார்கள் கையில் சிக்கி துன்பப்படுகிறார். அவர்களுக்கும் முக்திக்கு போக வழி தெரியாது, நம்மளையும் முக்திக்கு அனுப்ப மாட்டார்கள். அத பகவான் ராமகிருஷ்ணர் சொல்லுகிறார், தவளை தண்ணீர் பாம்பு வாயில் அகப்பட்ட தவளை போலன்னர். இப்ப நல்ல பாம்பு வாயில தவளை ஆப்பிட்டா ஒரே போடு தவளை செத்து போயிடும், கபக்கு நல்ல பாம்பு முழுங்கிடும். இந்த தண்ணி பாம்பு தவளையை விழுங்கணும்னு ஆசைப்பட்டு வாயை திறக்கும், தவளை உள்ள போகாது, தவளையை கொல்ல முடியாது, தவளையை திங்க முடியாது. இந்த தண்ணீர் பாம்பு தவளையை வாயில வச்சிருக்கும், ஆனா துப்பி தொலைக்கலாம் இல்லையா, ஆசை விடாது.
அந்த வாயில தவளையை வைத்துக் கொண்டு அது உள்ளே கரப்புற கரப்புற கரப்புறன்னு தவளையும் சத்தம் போடும், இது வெளியிலேருந்து கக்க கக்கன்னு சத்தம் போடும். அந்த தவளையை கவ்விக்கொண்டே தண்ணி பாம்பு இப்படி இப்படி உருண்டுகிட்டே இருக்கும். இதுவும் இது அந்த தவளையும் சாகாது, திங்கவும் முடியாது, உள்ளேயும் போக முடியாது. அதை பகவான் ராமகிருஷ்ணர் சொல்லுகிறார், இது எப்படின்னா மோசமான குருநாதர் கையில் அகப்பட்ட சிஷ்யன் போலே. அவர் ஞானமும் ஊட்ட மாட்டார், முக்திக்கும் போக விட மாட்டார், இவர் கோஷ்டியை விட்டு வெளியே அனுப்ப மாட்டார். பல சாமியார் மிரட்டியே வச்சிருக்கான் தெரியுமா, எப்படின்னா நீ எங்கிட்டேருந்து போனே அவ்வளோதான், விளங்காம போயிடுவேன், உனக்கு அவ்வளோதான், நீ இந்த நான் இருக்கிற என்னுடைய பிடியிலேருந்து வெளியில போயிட்டு உன் குடும்பம் விளங்காது அப்படின்றான். போச்சு. இந்த தண்ணி பாம்பு வாயில இந்த தவளையும் மாட்டிக்கொண்டு அது பெரிய அவஸ்தை. வாழ்வில் துணை என்று நாம் தேர்ந்தெடுக்கிறவர்கள் நம்மை விட பல மடங்கு உயர்ந்த நிலையில இருக்கணும். அப்பதான் இது அசால்ட்டா அந்த உதவியை செய்ய முடியும். அப்ப பெரிய விஷயம் அது. இன்னொன்னு, அறிவிலும் தகுதியிலும் குறைந்தவர்கள் நீங்க துணையா தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் நன்மை வருகிறதோ இல்லையோ கண்டிப்பாக தீமை வரும். அது அடுத்த சிக்கல். இந்த துணை இல்லாம இருந்தா கூட ஆபத்து இல்லாம போயிடலாம். அந்த துணை கண்டிப்பா ஒரு ஆபத்தை உண்டு பண்ணிடும். அது ரொம்ப விபரீதமான துணை. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, செல்லுமா செல்லாதான்னு. அப்ப நான் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஒரு சமூகத்தோட பேர் வந்து கேளுன்னு ஒரு பழமொழி இருக்கு, செல்லுமா செல்லாதான்னு. நான் கொஞ்சம் மாத்திக்கிறேன், செல்லுமா செல்லாதான்னு ஐயாவை கேளு அப்படின்னு. ஏன்னா அது ஒரு சமூகத்தோட பேர் வர்றதுக்காக சொல்ல விரும்பலன்னா, செல்லுமா செல்லாதான்னு ஐயாவை கேளுன்னு ஒரு பழமொழி. அது எப்படி வந்ததுன்னா, ஒரு வியாபாரி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போய் வியாபாரம் பண்ணிட்டு பணம் கொண்டு வருவார். அந்த பணம் கொண்டு வருகிற போது பாதுகாப்பாக கொண்டு வரணும். ஏன்னா அந்த பணத்தை கட்டி கொண்டு வருகிற போது காட்டு வழியாக வரணும். பழைய காலத்தில் டிடி எல்லாம் கிடையாது, பேங்கிங் சிஸ்டம் கிடையாது. அவருக்கு என்ன பயம், திருடன் யாராவது அடிச்சு கிடிச்சு பிடிங்கிட்டா அந்த பணம் போயிடுமே அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணினார், ஒரு துணைக்கு ஒரு ஆள் வந்தால் பரவாயில்லைன்னு நினைச்சார். ஆனால் அவர் கொஞ்சம் கஞ்சன், செலவு பண்றதுக்கு மலைகிறவர். உடனே சொன்னார், துணைக்கு யாராவது ஒருத்தர் வந்தா பரவாயில்லை, என் கூட வாங்கோ, பக்கத்தூர்ல போய் வியாபாரம் பண்ணும்னார். அந்த துணைக்கு வரவெல்லாம் கேட்டான், 10 ரூபா கொடு, 5 ரூபா கொடுன்னா. அந்த காலத்துல 10 ரூபாய் கொடுக்க முடியாது, 5 ரூபாயும் கொடுக்க முடியாது, ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு. கடைசியா ஒரே ஒரு பைய 1 ரூபான்னா. 1 ரூபா இவருக்கு ரொம்ப சீப்பா இருந்தது. அடே 1 ரூபாய்க்கு ஒரு பையன் துணைக்கு வரேங்கிறான், பரவாயில்ல அழைச்சிட்டு போவோம்னு அடுத்த ஊருக்கு போனார். வியாபாரம் பண்ணினார். மடியில் ஒரு 10,000 ரூபாய் பணத்தை கட்டிக்கிட்டார். இந்த பயலையும் கூட்டிக்கிட்டு காட்டு வழியாக திரும்பி வந்தார். ராத்திரி மணி 12:30 ஆகி போச்சு. அவர் சொன்னார், பா ராத்திரி 12:30 ஆகுது, காட்டில் திருடங்கன்னா வந்தால் பெரிய கஷ்டம். அங்கே ஒரு சின்ன பாழடைஞ்ச மண்டபம் மாதிரி தெரிஞ்சது. ராத்திரியில் படுத்து தூங்கிவிட்டு காட்டுக்குள்ளே காலம்பரை எந்திரிச்சு போவோம், இதுக்குள்ளே போய் படுத்துக்கலாம், காலம்பரை எழுந்திரிச்சு போவோம். அவன் சொன்னா, உன்னை நம்ப முடியாது, பாதியில் என்னை விட்டு விட்டு நீ எந்திரிச்சு ஊருக்கு போனால் போயிடுவேன். அவர் போவார, அவரே பணம் வச்சிருக்கிறதா தான் இவனை கூட்டிகிட்டு வரார். இவன் சொல்றான், நீ என்னை விட்டுவிட்டு பாதியில் போனாலும் போவேன். அவன் அவ்வளோ அறிவு குறைஞ்சவன், பரம புண்ணாக்கவன்.
இவர் சொல்றார், நான் எப்படி அவனை விட்டுட்டு போவேன், நான் துணைக்கு தானே அவனை அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன், ஒன்றும் கவலைப்படாதேன். உன்னை நம்ப முடியாது, எனக்கு கொடுக்க வேண்டிய 1 ரூபாயை கொடுன்னு. சரி ஒழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி அந்த 1 ரூபாயை கையில் கொடுத்துருந்தா வச்சுக்கோ அப்படின்னார். அதை வாங்கி மடியில கட்டிக்கிட்டு அவன் படுத்தான். இந்த படுத்தவன் என்ன பண்ணா, உருண்டு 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 நடுத்தருக்கு வந்துட்டான். சில பேருக்கு ஒரு கொள்கையே உண்டு, படுத்த இடத்துல எந்திரிக்க மாட்டான். கிழக்க தலை வச்சு படுப்பான், மேற்க தலை வச்சு எந்திரிப்பான். என்னடான்னா உலகம் சுத்துதும்பான். இது இவன் அந்த மாதிரி ஒரு ஆள். படுத்த இடத்துலேருந்து உருண்டு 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 நடுத்தருக்கு வந்துட்டான். ராத்திரி மணி 1, 1:30 இருக்கும். 4 திருட்டு பையன் அந்த வழியா வந்தான். அது காடு. அந்த வழியா வந்த திருடர்கள்ல ஒருத்தன் அப்படி தடுக்கி விழுந்துட்டான். வழியில இருக்கிறது தெரியாது, தடுக்கி விழுந்துட்டான். அவன் என்ன நினைப்பான், காட்டுல வழியில ஒண்ணு கடந்தா என்ன சொல்வான், பின்னால வர திருடர்கள் எல்லாம் வான் பண்ணினா, டேய் பார்த்து வாங்கடா, மரம் கிடக்குதுன்னா, வழியில மரம் கிடக்குன்னு. இவனுக்கு கோவம் வந்துட்டு, ஏய் என்னையா மரம்னு சொல்றேன்னு வாயை திறந்து பேசணும். அவன் அடுத்த வார்த்தை சொன்னான், டேய் மரம் பேசுதுடான்னா. அதுக்குள்ள 3 பேரும் வந்து சுத்துனான். பட்டுன்னு ஏய் மரம் பேசுதுன்னு ஒண்ணு அவன் எந்திரிச்சான். என்னையா மரம் மரம்னு சொல்றேன், மரம் மடியில 1 ரூபாய் காசு வச்சிருக்குமான்னு. ஓ, ஒரு தட்டு தட்டி நிஜமாவே மடியிலேருந்து காசை உருவிட்டா நிஜமா 1 ரூபாய் இருந்தது. அப்போ சொன்னா, ஆமாண்டா மரத்தோட மடியில 1 ரூபாய் காசு இருக்குதுடான்னா. இவனுக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. என்ன என்னையா மரம் மரங்கிற, 1 ரூபாய் மரம் எங்கேயா மடியில காசு வச்சிருக்குமான்னு கேட்கற, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? அப்ப அந்த திருடர்கள் தலைவன் சொன்னான், டேய் விடுங்கடேன், இவன் ஒரு மடையனா இருக்கிறேன், இவங்கிட்ட யாராவது செல்ற காசு கொடுப்பானோ, எவனோ செல்லாத 1 ரூபாய் இவன்ட்ட கொடுத்துட்டு போயிட்டான், அப்ப அவங்ககிட்டே கொடுத்துட்டு வாங்கடா, அது செல்லாத காசுன்னா. ராத்திரி நேரத்துல இவன் சொன்னா, செல்லாதுன்னா சொல்ற, செல்லுமா செல்லாதான்னு அதோ மண்டபத்துக்குள்ள ஒருத்தர் தூங்குறா இருப்பாரு, அவரை எழுப்பி கேளு, மடியில 10,000 பணத்தோட தூங்குறாருன்னு. பெண்ணாகி போச்சு. நிஜமாவே 2 பேரும் மரமா ஆயிட்டான். அந்த திருடர்கள் அடிச்ச அடியில 2 பேருமே மரமாயி நடுத்தருல கிடந்தான். இப்ப இவனை கூப்பிடாம போயிருந்தா கூட அவர் பணத்தோட தப்பிச்சிருப்பாரு. இவனை கூட்டிட்டு போனதால 10,000 போச்சுன்னா. ஏன்? அறிவு குறைந்தவர்களை, இந்த வார்த்தை கவனிங்க, அறிவு குறைந்தவர்களை நீங்கள் துணையாக தேர்ந்தெடுத்தால் முன்னிலும் நஷ்டமடைவீர்கள். அறிவு குறைந்தவர்களை ஞானப்பாதையிலும் சமயப்பாதையிலும் ஸ்பிரிச்சுவல் பாத் போற போது துணையா தேர்ந்தெடுத்தால் முன்னிலும் கீழான ஜென்மத்துக்கு போய்விடுவோம். அப்ப யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்? துணை என்று தேர்ந்தெடுப்பது எப்போதும் உயர்ந்த நிலையிலே இருக்கிற ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும். நமக்கு எப்படி தேர்ந்தெடுக்க தெரியும்? குருவை எப்படி கண்டுபிடிக்க தெரியும்? அதுதான் ரொம்ப சிம்பிளா சொல்றார், நீ குருன்னெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், நேரா அம்பாள்கிட்டே வந்து விட்டுடு, அவளே பார்த்துக்கிறா. துணையும் தொழும் தெய்வமும் அவள் துணை. அவள் வந்து சர்வ குரு ரூபிணியாக இருக்கிறவள். அவளை கும்பிட்டுக்கிட்டே இருந்தா அனுப்ப வேண்டிய குரு அவளா அனுப்புவாள்.
நாம போய் இவரை குருவா இவர்கிட்ட போலாமா அவர்கிட்ட போலாமா, இந்த மாதிரி செலெக்ஷன் interview எல்லாம் குருவுக்கு வைக்க முடியாது. நமக்கா இந்த விதி கரெக்டாக வருகிற காலத்தில் கொண்டு வந்து அந்த குரு முன்பு நம்மளை கொண்டு போய் விதி நிறுத்தும். அதனால அது துணை என்று அவளையே கொள்ள சொல்லுகிறார். துணை மட்டுமல்ல, துணையும் தொழும் தெய்வமும், நான் வணங்குகிற கடவுளும் அவள். ரெண்டு வித்தியாசம். நான் நேற்றுக்கு துணையை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னேன். துணைன்னு சொன்னால் வீட்டில் வளர்க்குற நாய் கூட துணை தான். வாசல்ல ஒரு வாட்ச்மேன் போட்டு சம்பளத்துக்கு நிறுத்தி வச்சா அவரும் துணை தான். நீங்க யாரை துணைன்னு சொன்னாலும் ஒரு வார்த்தை கவனிக்கணும். துணை என்று நீங்க வாசல்ல ஒரு கூர்க்காவையோ ஒரு வாட்ச்மேனையோ போட்டா நீங்க வீட்டுக்குள்ள கார்வில உள்ள போற போது துணை உங்களை கும்பிடுமா, நீங்க துணையை கும்பிடுவீர்களா? நம்ம வீட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் போட்டிருக்கிறோம், நம்ம கார் உள்ள வருது, அவர் இப்படி விஷ் பண்ணா பதிலுக்கு தலையாடிட்டு போவோம். நாமளே முந்திக்கிட்டு வாட்ச்மேனை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம் வச்சுங்க, சம்திங் ராங்னு அர்த்தம். சும்மா போகும்போது வரும்போது காவல்காரனை கும்பிட்டு கும்பிட்டு ஒரு ஐயா போறாருன்னா இவர் ஏதோ தப்பா பணம் பண்றாருன்னு அர்த்தம். இல்லாட்டி அவனையும் இவர் கும்பிடணும், கேட்பானா இல்லையா? வாழ்க்கையில் நாம் துணை என்று நியமித்திருக்கிற ஒருவர் தான் நம்மை தொழ வேண்டுமே ஒழிய நாம் நம்முடைய துணைகளை தொழுது கொண்டே இருக்க முடியாது. ஒரு சிஎம் வரார், ஒரு பிஎம் வரார், பின்னாடி செக்யூரிட்டிலாம் வராங்க. செக்யூரிட்டி பார்த்து அவர் கும்பிட்டுக்கிட்டே இருந்தாருன்னா எப்பா என்ன காப்பாத்துங்கடா, எப்பா என்ன காப்பாத்துங்கடான்னா அவர் நீங்க அப்புறம் எப்படி மதிப்பீங்க? அவங்க தான் அவரை பார்த்து அடிக்கணும், சல்யூட் பெருசா அடிக்கணுமே ஒழிய அவர் அவங்களுக்குலாம் சல்யூட் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதான் அந்தஸ்து. அப்ப துணை என்று தேர்ந்தெடுக்கிற எந்த பொருளுமே உலகத்தில் எஜமானனை தொழும். ஆனால் இந்த ஒரே ஒரு துணை அது உங்களை தொழாது, உங்களால் தொழப்படும். அதான் துணையும் தொழும் தெய்வமும். நாம தான் அதை தொழ வேண்டுமே ஒழியாது நம்மளை ஒருபோதும் தொழாது. துணையும் தொழும் தெய்வமும். அடுத்தது இந்த தொழும் தெய்வம்னு சொல்லிட்டா வணங்கத்தக்க நிலையில் இருக்கிறவர்கள்னா உயர்ந்த இடம்னு அர்த்தம். நீங்க ரொம்ப உயர்ந்த இடம் அப்படின்னு சொன்னா பயம் வந்துடும், நிச்சயமா ஒரு பயம் வரும். நம்ம எப்ப பார்த்தாலும் கும்பிட வேண்டிய ஒரு ஆளு அப்படின்னா, தொழ வேண்டிய ஒரு ஆளு அப்படின்னா வாழ்க்கையில பயம் வருமா வராதா? ஒருத்தருக்கு எப்படியும் கண்டிப்பா பயம் வரும். ஐயோ ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கிறார், அவரை கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படி. அடுத்த வித்தியாசம், உயர்ந்த இடத்துல இருக்கிறாளே ஒழிய அம்பிகை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை? பெற்ற தாய். தாய்க்கு யாராவது பயப்படுவோமே? கண்டிப்பா நம்ம தாய் நம்மளை விட எல்லா வகையிலும் பெரியவள். வயசுல பெரியவள், பண்புல பெரியவள், ஞானத்துல பெரியவள், பொறுமையில பெரியவள், எல்லாத்துலயும் பெரியவள். ஆனா ஒருபோதும் அவளை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா அவளுக்கு நம்ம எவ்வளவு பெரியவளா அம்மா இருந்தாலும் அவளுக்கு நம்ம மேல ஒரு கருணை இருக்கு. அந்த கருணையின் காரணமாக ஒரு காலத்திலும் அவளை பார்த்து நாம பயப்பட வேண்டாம். அவள் தான் நம்மிடத்திலே பெற்ற தாயாக அன்பு பொழிந்து கொண்டிருக்கிறாள். இது மூணு எப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ட்ரையாங்கிள். இது ஒரு முக்கோணம். சக்தி வழிபாட்டிலேயே முக்கோணங்கள்லாம் ரொம்ப முக்கியமானவை. ரொம்ப சிறந்த சாக்தர்கள் என்ன பண்ணுவார்கள், இந்த மாதிரி ஒரு முக்கோணம் பார்த்தா தொட்டு கும்பிடுவாங்க. எந்த கார்னர் எந்த முக்கோணத்தை பார்த்தாலும் அதை தொட்டு கும்பிட்டுக்குவாங்க. நீங்க இந்த சாலை பிரியுது பாருங்க, இப்படி போய் ரெண்டு சாலையா பிரியுது இல்லை, அங்க நின்று ஒரு கும்பிடுவாங்க. நீங்க சக்தி வழிபாட்டில் எல்லா முக்கோணங்களும் கொண்டாடத்தக்கவை.
அது ரெண்டு வெவ்வேறையா இருக்கிறத கன்வெர்ஜ் பண்ணி ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து சேர்க்கறது தான் சாக்தத்தோட ரகசியமே. இப்ப நம்ம வந்து ரெண்டு விஷயத்துல போராடிக்கிட்டு இருக்கிறோம். மனம்னு ஒண்ணு இருக்கு, அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அது மாதிரி உணர்ச்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அறிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் பாருங்க, இன்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, துன்பம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம எல்லாம் துவந்த நிலை, ரெட்டையில கஷ்டப்படுவோம். எப்பவுமே ரெண்டு நிலையில் நின்றுகிட்டே இருப்போம். நாம ரெண்டு வகையான நிலையில இருப்போம். இங்க போறதா அங்க போறதா, இங்க போகாம இருக்கிறதா, அது சாப்பிட்றதா சாப்பிடாம இருக்கிறதா, எல்லாமே நமக்கு எல்லாமே ஒரு பெரிய டயலமா. இது ரெண்டுக்கும் கன்வெர்ஜ் பண்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெண்டு மாறி மாறி போகிற எல்லைகளை எல்லாம் சேர்த்து வைக்கிற ஒரு புள்ளி இருக்கு. அது என்னன்னா அது முக்கோணத்தினுடைய கார்னர். அது மாதிரி இந்த பிரபஞ்ச வந்து வாழ்வதா வாழக்கூடாதா, வாழத்தக்கதா வாழ வேண்டாததா, முக்திக்கு தான் போகணுமா இங்க இருக்கணுமா, எல்லா குழப்பங்களுக்கும் ஒரு மைய புள்ளியாக அதை வைத்துக் கொண்டிருக்கிற ஆற்றல் அம்பிகைக்கு உண்டு. அதனால்தான் அவளுக்கு முக்கோணத்தில் இருப்பவள் திரிபுரை அப்படின்னு பேர், திரிபுர சுந்தரி அப்படின்னு பேர். அப்ப திரிபுரை அப்படின்னா எல்லா முக்கோணங்களுக்கும் அவள் அதிதேவதை. எந்த முக்கோணம் நீங்கள் வரைஞ்சாலும் அவ தான் அதுக்கு அதிதேவதை. இந்த முக்கோணத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. மேல் நோக்கி ஒரு முக்கோணம் டிராப் பண்ணினோம்னா அது முக்திக்குரியது, மேல போறது. கீழ் நோக்கி ஒரு முக்கோணம் டிராப் பண்ணோம்னா அது உலகியல், கீழான உலக ஆசைக்கு இறங்கியாச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்க ஸ்ரீ சக்கரத்துல பார்த்தா ஒரு ஆச்சரியம் என்னன்னா ரெண்டுமே இருக்கும். 4 5 சக்கர முக்கோணங்கள் மேலேயும் கீழேயுமா ஒண்ணு மேல ஒண்ணு ஏறி 43 முக்கோணம் உண்டாயிருக்கும். அப்ப என்னன்னா அதாவது மேலுலக வாழ்க்கை கீழ் உலக வாழ்க்கை ரெண்டையும் சேர்த்து வைக்கக்கூடிய மைய புள்ளியாக அவள் இருக்கிறவள். எனவே அவள் திரிபுரை, முக்கோணங்களுடைய அதிபதி. இப்ப பாருங்க பாட்டை, இந்த பாட்டு முழுக்க மூணு மூணா வரும். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூங்கணையும் கருப்புச் சிலையும் பாசாங்குசமும் கையில். அடுத்த வார்த்தை அணையும் திரிபுர சுந்தரி. ஏன்னா இது திரிபுரையா வருவதாலே அவருடைய பேரை திரிபுர சுந்தரி என்று அழைக்கிறார் இந்த பாட்டுல அபிராமி பட். எல்லாம் மூணு மூணு. அல்ல முதல்ல என்ன சொல்லுகிறார்? துணைனார், தொழும் தெய்வம்னார், பெற்ற தாயினார். பெற்ற தாயின்னு சொல்றதுல என்ன அழகு இருக்கு. நீங்க உலகத்துல 1000 உறவுகள் இருந்தாலும் கூட நம்மை சுமந்து பெற்ற தாயினுடைய அன்புக்கு பிறகுதான் எல்லாமே. இந்த பெற்ற தாய் அப்படிங்கிற வார்த்தையில நிறைய ரகசியங்கள் அடங்கியிருக்கு. நீங்க பெற்ற அப்படிங்கிறது ஒரு பாண்டேஜ், ஒரு வகையான கட்டு. இந்த குழந்தையையும் தாயையும் அந்த அன்பு வந்து கட்டி போடுது. பெற்ற அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு தெரியும். பையனே அம்மாட்ட காரியம் சாதிக்கணும்னா அந்த பெத்தேங்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். இந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல் வார்த்தை. எப்படி? ஓ, பையன் சினிமாவுக்கு போயிட்டான், இதை அப்பா பார்த்து விட்டார், வீட்டில் வந்து குதிக்கிறார் அவர். இந்த திருட்டு பையன் இன்னைக்கு என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னார். யார்கிட்ட? அம்மாட்ட. அம்மா சொன்னா அவன் ஏகப்பட்டது பண்ணுவான், எதுன்னு விவரமா சொல்லுங்கன்னு. திருட்டு பையன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறேன் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சினிமாவுக்கு போயிட்டான். அம்மா நிதானமா கேட்டா அவன் சினிமாவுக்கு போனது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதுன்னு. இவரும் போயிருக்கிறார். அதான் சிக்கல்.
என்ன தேட்டர்னு கேட்டா அந்த தேட்டரை சொன்னா அம்மாவுக்கு திருப்தி. ஏன்னா அந்த தேட்டருக்கு அவ போல, அவ வேற தேட்டருக்கு போனா, அதனால அவ தப்பிச்சுட்டான். அவ கேட்டா, சரி இப்ப என்னவா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சினிமா போயிருக்கா, அந்த பையன் இன்னைக்கு வந்தா ராத்திரி சாப்பாடு போடாது, ஜாக்கிரதை, அந்த பையனுக்கு சாப்பாடு போடாது இவ்வளவு சொல்லிட்டு சட்டையை மாட்டிக்கிட்டு அவர் ஈவினிங் ஷோ சினிமாவுக்கு போயிட்டார். யாரு? அப்பா. இவர் 6:15 மணிக்கு பையன் வரான். வரும்போதே விசில் அடிச்சுக்கிட்டு வரான், பாட்டெல்லாம் விசில் அடிச்சுக்கிட்டு வரான். அம்மா கோவமா கேட்டா, என்னடா எங்கடா போயிட்டு வர அப்படின்னு. அவன் அப்பவும் போய் சொல்றான், என்னன்னா ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு. என்னடா ஸ்பெஷல் கிளாஸ்? உனக்கு எந்த தேட்டர்ல ஸ்பெஷல் கிளாஸ் காட்டுறாங்கன்னா? எந்த தேட்டர்ல ஸ்பெஷல் கிளாஸ் காட்டுறாங்க? பையன் முழிச்சுக்கிட்டான். ஓ, விஷயம் உன் வரைக்கும் வந்துருச்சா? அப்ப அந்த ப்ளூ ஷர்ட் போட்டுக்கிட்டு திருட்டுத்தனமா முழிச்சது அப்பா தானா? அவர் திருட்டுத்தனமா முழிச்சாராம். இவனை பார்த்து பயந்து பயந்து நின்னாராம். இவன் சொல்றான், என்னை பார்த்து பயந்து பயந்து ஓரமா நின்றுகிட்டு இருந்தா அப்பா தானே அது, நான் கொஞ்சம் யோசிச்சேன் மரியாதை கெட்டு போயிடுமேன்னு பார்க்கல. அப்ப அந்த ப்ளூ ஷர்ட் போட்டுக்கிட்டு அசட்டுத்தனமா முழிச்சுக்கிட்டு இருந்தது அப்பா தானா. இது உனக்கு இருந்தாலும் ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தி, எவ்வளவு தைரியமா அப்பா என்னமா அப்பா அவர் அங்கேயும் ஜாடை காமிச்சு எப்படின்னா நான் ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட் வாங்கி கொடுத்துருப்பேன்ல, ஒன்றும் தெரியல அவருக்கு. நீ போனதும் இல்லாம இதை பத்தி இவ்வளவு ஜம்பமா வேற பேசிக்கிட்டு இருக்கிறியா படவா, இன்னைக்கு ராத்திரி ஒரு சாப்பாடு கிடையாதுன்னா. இவன் கேட்டான், ஏன் கிடையாது? எனக்கு பசிக்கிறது சாதம் போடு, பசிக்கிறது சாதம் போடுன்னா. ஏய் இன்னைக்கு சாப்பாடு கிடையாது. ஏன் கிடையாது? உங்க அப்பா போகும்போது சொல்லிட்டு போயிட்டார் சாப்பாடு போடாதேன்னு சொல்லியிருக்கிறார். இவன் கேட்டான் பாருங்க ஒரு வார்த்தை, அப்பா சொல்லி நீ என்னைக்கு கேட்டிருக்கிற, இன்னைக்கு கேட்கறதுக்கு பேசாம சாதம் போடு. ஏய் இன்னையிலேருந்து உங்க அப்பா பேச்சை கேட்கறதா முடிவு பண்ணிட்டேன்னா இன்னைக்கு உனக்கு சாப்பாடு கிடையாது. இவன் சொன்னா, அப்பா அப்படிதாம்மா சொல்லுவா, சாப்பாடு போடாதேன்னு சொல்லுவா, ஆனாலும் நீ போடணும். ஏன்னா அப்பா வாண்டானதுக்கு அப்புறம் நான் ஏண்டா போடணும்னு அம்மா கேட்டா. பையன் ஒரு பதில் சொன்னா பாருங்க, பெத்த இல்ல பெத்த பாவத்துக்கு போடணும். நீங்க ஒரு குழந்தை இந்த வார்த்தையை பயன்படுத்தினா தாய் மறுத்தே பேச மாட்டா தெரியுமா உங்களுக்கு? பெத்துட்டல்ல பெத்த பாவத்துக்கு போடு, பெத்துட்டல்ல பெத்த பாவத்துக்கு கொடு அப்படின்னா கடங்கார பையில வந்து தொலை கொட்டி தொலைக்கிறேன் அப்படிம்பா. இந்த பெத்துட்டல்ல அப்படின்னா அது பாண்டேஜ், கண்டிப்பா செஞ்சே ஆகணும். தரமாட்டேன்னு மறுக்கிறதுக்கு அப்புறம் இடம் கிடையாது. இதை நம்ம உலகியல்ல பயன்படுத்துறோம். எதுக்கு? உலக லாபத்துக்கெல்லாம் பயன்படுத்துறோம் அம்மா கிட்ட. அபிராமி பட்டர் ஒருத்தர் தான் அம்பாள்கிட்ட போய் பயன்படுத்தினார். எப்படின்னா, அம்மா முக்தி கொடுன்னார். முக்தி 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 கொடு அப்படின்னு. அபிராமி திட்டினா என்னன்னா, கடங்கார பையில உனக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது சிவபெருமான் சொல்லிட்டார், கொடுக்க முடியாது, வெளியே போ அப்படின்னு. அவர் அப்படிதான் சொல்வார். அவர் எலும்பும் தோலுமா போட்டு டான்ஸ் ஆடிட்டு சுடுகாட்டில் போய் சுத்திக்கிட்டு இருக்கிற ஆள். அவருக்கு என்ன தெரியும் பாசம்னா என்னன்னு தெரியும். நீ இப்ப முக்தி கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னார். நான் ஆண்டா கொடுக்கணும் அப்படின்னா, பெத்த இல்ல பெத்த பாவத்து கொடு, துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாய். அந்த டிமாண்ட், அந்த ரைட் இருக்கு எனக்கு, I have right, எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, நான் உன் பிள்ளையா பறந்துட்டேன், நீ எனக்கு கொடுத்துதான் ஆகும். அந்த அதனால தான் லலிதா சகஸ்ரநாமத்துடைய முதல் வார்த்தை என்ன? ஸ்ரீ மாதா. மற்ற எதுவுமே விளங்கிக்க வேண்டாம், எல்லாவத்துக்கும் மூல சோர்ஸ் அம்மா தான், தாயார் தான். அந்த ஒரு உண்மையை புரிந்து கொண்டு விட்டா எல்லாத்தையும் புரிந்து கொண்ட மாதிரி. அவளை எல்லா கோணத்திலையும் சொல்லலாம், ஆனா தாய்ங்கிற ஸ்தானம் ரொம்ப வலிமையான. அதை தான் சொல்ற, துணையும் அவள் துணை செய்கிறவள். அதனால்தான் சக்தி கவசம் க்ஷேமங்கரி அப்படின்னு சொல்லுது. க்ஷேமங்கரினா அவள் பாதுகாப்பை தருகிற துணை.
திருவொற்றியூர்லேருந்து திருவெண்பாக்கம் வரையிலே அவள் மின்னல் கொடியாக வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு துணையாக போயிருக்கிறாள். போதுமா? திருவொற்றியூரிலிருந்து திருவெண்பாக்கம் வரையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கண் போயிடுச்சு. அப்ப மின்னல் கொடி போல முன்னால போய் வழிகாட்டி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அழைத்து கொண்டு போனவள் அம்பிகை. அதனால்தான் அவள் துணை. ராமகிருஷ்ணருக்கு சாரதா தேவி எப்படி ஒரு துணை, எவ்வளவோ பெரிய மகானா இருந்தாலும் அவரை மகானாக இருக்க விட்ட துணை சாரதை. சாரதாயை தவிர வேற ஒருத்தி சம்சாரமா போயிருந்தா ராமகிருஷ்ணர் என்ன ஆயிருப்பார், என்ன கதிக்கு ஆயிருப்பார்? Sarada Devi very noble soul. அதனால ராமகிருஷ்ணர் மகானா இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டான், அப்படிதான் சொல்லணும். அப்படி உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துணையாக அம்பிகையினுடைய தன்மை வந்து வாய்க்கிறது. இவள் எப்படிப்பட்டவள்? உடம்புக்கு துணை, உள்ளத்துக்கு துணை, உயிருக்கு துணை, அப்படி எல்லாவற்றுக்கும் துணையாக இருக்கிறவள் துணையும் தொழும் தெய்வமும் வணங்கத்தக்க தெய்வமாக இருக்கிறவளும் பெற்ற தாயும், எல்லா உலகங்களையும் வயிற்றில் பெற்றெடுத்த தாயாக விளங்குகின்றவள் பெற்ற தாயும், துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும், ஸ்ருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும். வேதம்ங்கிறது ஒரு மதம், ஒரு மரம். ஸ்ருதி, ஸ்ருதினா காதாலே கேட்பது. வேதத்தை எழுதி படிக்கக்கூடாது, ஒருவர் சொல்லி இன்னொருவர் அப்படியே கேட்கணும். ஏன்னா ஒருவருடைய அந்த உயிர் நாதத்தோடு அப்படியே வந்து காதல விழுந்து இவருக்குள்ள அது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும். புத்தகத்துல எழுதி மனப்பாடம் பண்றது இல்லை. வேதம் ஸ்ருதி, காதால் கேட்க வேண்டியது. அந்த ஸ்ருதிகளின் பனை, பனைனா நடு மரம்னு அர்த்தம். தலை திக்கா நடுவில் இருக்கிற மரத்துக்கு பனைன்னு பேர். மேல வருகிற கொழுந்து, புது இலைக்கு கொழுந்துன்னு பேர். ஆழமா பூமிக்குள்ள போயிருக்கே அதுக்கு வேர் அப்படின்னு பேர். அது பதிகொண்ட வேரும் அப்படின்னார். அது ஏன் பதிகொண்ட வேர்? கி. வ. ஜ. அவர்கள் உரை எழுதுற போது சொன்னார், இந்த வேதத்தை இல்லாமாக்குறதுக்கு எவ்வளவு காலம் எவ்வளவு பேர் பாடுபட்டார்கள். நீங்க இந்தியாவுக்கு நேர்ந்த ஒரு துர்கதி உலகத்துல வேற எந்த நாட்டுக்கும் ஏற்பட முடியாது. என்னன்னா இந்த நாட்டு மக்களிலேயே பல பேருக்கு இந்த நாட்டினுடைய ஞானம் தெரியாது. சின்மயானந்தா ஒரு முறை பேசுற போது ரொம்ப அழகா சொன்னார். என்னன்னா, இந்த உலகத்திலே கஷ்டமான வேலை என்னோடது, ஏன்னா நான் வந்து கன்வர்ஷன்ல ஈடுபட்டிருக்கேன். என்ன கன்வர்ஷன்? ஹிந்துஸை ஹிந்துஸா கன்வெர்ட் பண்றேன். ஏன்னா மற்றவங்களை கன்வெர்ட் பண்ணிடலாம், ஹிந்துஸை தான் ஹிந்துஸா கன்வெர்ட்டே பண்ண முடியாது. வெடி, இது ரொம்ப கஷ்டமான வேலைன்னார் சின்மயானந்தா. ஏன்னா தன்னுடைய பிலாசபி, தன்னுடைய கிரேட்னஸ் எதுவும் தெரியாது, தெரிஞ்சுக்கணுங்கிற அக்கறையும் கிடையாது. இப்ப தெரிஞ்சு என்ன பாழா போறதுன்னு கேட்கிற ஒரு. அப்போ இவர்கள் கிட்ட வேதத்தை காப்பாத்துறது எவ்வளவு கஷ்டம். முதல் விஷயம். நம்ம கிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருந்து சொத்தோட அருமை தெரியலன்னா அதை போய் இன்னொருத்தர் எப்படி காப்பாற்ற முடியும்? அதை காப்பாத்துறது முதல் விஷயம். இந்த வேதத்தை அழிக்கிறதுக்கு எத்தனையோ முயற்சி நடந்தது, அழிந்ததா?
ஒண்ணு. அப்புறம் என்ன அப்படின்னா முகல் இன்வேஷன் நடந்தது இந்த நாட்டு மேல, படையெடுப்பு. நீங்க அவங்க படையெடுப்பு முடிஞ்சு அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா, இந்தியர்கள் முட்டாள்கள், மடையர்கள், மூளையற்றவர்கள், அறிவற்றவர்கள், திறமையற்றவர்கள், ஒழுக்கமற்றவர்கள், நாகரிகமற்ற, எடுத்து படிச்சு பாருங்க. ஜவஹர்லால் நேரு மகளுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல பாபர் சொன்னதை கோட் பண்ணி அப்படியே எழுதுறார். அதாவது the opinion of Babur about Indian people என்ன அப்படின்னு. நம்மளை விட சர்வ வல்லமை பொருந்திய முட்டாள் உலகத்திலே கிடையாதுன்னு பாபர் எழுதி வச்சிருக்கான். அப்ப என்ன அபிப்பிராயம் இந்த மண்ணு மேல பாபருக்கு? அவ்வளவு தூரம் முகல் இன்வேஷன் நடந்து நாம என்னமோ முழு மூடர்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த நாட்டு மண்ணுடைய கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கு பெரிய முயற்சி நடந்தது. அதுக்கு அடுத்தது என்னன்னா பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். ஏன்னா அந்த முகல் டைனாசிட்டி கீழே விழுது, அவங்களுக்குள்ள ஒழுக்கம் போய், வாழ்க்கை போய், சிறப்பு போய், மேன்மை போய், பழக்க வழக்கம் போய், ஸோ எல்லாம் உதிரி உதிரியா போன உடனே பிரிட்டிஷ் இன்வேஷன் வர்றது. அப்ப என்னன்னா கிறிஸ்டியன் டாமினேஷன் உள்ள வந்து இறங்கியது. அவங்க என்ன முடிவு பண்ணாங்க, நமக்கு ஒன்றும் அறிவே கிடையாது, திறமையே கிடையாது, முழு முட்டாள் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வந்து அதை வச்சு இங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவ்வளவெல்லாம் நடந்திருந்தா வேற, நான் அந்த வார்த்தையை சொல்றேன், வேற எந்த நாட்டில் இவ்வளவும் நடந்திருந்தால் அந்த நாட்டின் மூல மதம் காணாமல் போயிருக்கும். இத்தனைக்கும் பிறகும் உயிரோடு இருக்கிற வலிமை இந்த மதத்துக்கு மட்டுமே உண்டு. அதனால்தான் பதி கொண்ட வேர் அப்படின்னார். யாரும் அசைக்க முடியல. ஏன்? இவ்வளவு பேர் அக்கறை இல்லாம இருந்து கூட அந்த மரத்தை யாரும் அசைக்கவே முடியல. இப்ப பாருங்களேன், நீங்க வீட்டுல ஒரு துளசி செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா தண்ணி ஊத்தாட்டி வாடி போயிடும். நீங்க வீட்டுல வந்து ஒரு மஞ்சள் கிழங்கு பொங்கலுக்கு வைக்கலாம் அப்படின்னு ஒரு கிழங்கு நட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 வாரம் தண்ணி ஊத்தாட்டிக்கு அப்படி வேணா போயிடும் அது பாட்டுக்கு. உங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஆலமரம் இருக்கு, தண்ணி கிண்ணி நீங்க ஊத்தாட்டி வீணா போகுமா? மஞ்சள் கிழங்கா இருந்தா வாடி போயிடும், துளசி செடியா இருந்தா வாடி போயிடும். அதுவே ஆலமரமா இருந்தா என்ன ஆகும்? ஒன்னும் ஆகாது. அதுபோல் வேதம் பதிகொண்ட வேர் அப்படி இருந்ததாலே யார் தண்ணி ஊத்தலையனாலும் அது உயிரோட இருந்துட்டு. இதை சொல்றார், சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும். அப்புறம் என்ன என்ன, பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் பாசாங்குசமும். அம்பிகனுடைய கையில இருக்கிற ஆயுதங்களை சொல்லுகிறார். பனிமலர் பூங்கணை, அதாவது 5 அம்புகளை தன்னுடைய கையிலே ஏந்தி இருக்கிறாள். கணைனா அம்புன்னு அர்த்தம், பூங்கணைனா பூக்களாலான கணை, பனிமலர் குளிர்ச்சியான மலர். அம்பாளுடைய கையில் இருக்கிற பஞ்சபாணம் என்ன அப்படின்னா தாமரை, மாம்பு, அசோகமலர், முல்லை, நீலோத்பலம் என்கிற 5 புஷ்பங்கள். இந்த ஐந்துங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப நான் ஒரு முறை இந்த இடத்துல விளக்கம் சொல்லியாச்சுன்னா இனிமே எங்கெல்லாம் 5 அம்புன்னு வருதோ அங்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே போயிடலாம் பாட்டுக்கு. அக்கா முதல்ல ஒரு 10 பாட்டுக்கு நான் கொஞ்சம் அதிகமா நேரம் நின்று விளக்கம் சொன்னா பின்னால் போகிற பாட்டெல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம், அப்படி பண்ணிக்குவோம். பஞ்ச பானங்கள், 5 பானங்கள் அம்பிகையினுடைய கையிலே இருக்கின்றன. ஏன் 5 பானங்கள்?
நமக்கு மொத்தம் பொறி புலன்கள்னு பிரிச்சீங்கன்னா 5 தான். மெய், வாய், கண், மூக்கு, செவி. மெய், வாய், மூக்கு, கண், செவி என்கிற 5 பொறிகள். அது வழியாத்தானே இன்பங்களை நுகர்கிறோம் நாம. எனவே 5 பொறிகள் வழியாக நாம் இன்பங்களை நுகர்வதாலே அம்பிகை 5 பானங்களை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறாள். இது 5 5 அஸ்திரம். அதனால 5 பொறிகள், 5 பானங்கள். இப்போ இது வந்து அப்படியே ஒரு உருவகம். அம்பாள்ங்கிறது அப்படியே ஒரு உருவகம். நீங்க இப்ப கல்கி தீபாவளி மலருக்கு நான் காமாட்சியை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அது அட்டப்பட கட்டுரையா வருது கல்கி தீபாவளி மலர்ல. அதுல என்ன நம்ம குறிப்பா கவனிக்கணும், காமாட்சி அப்படின்னு அம்பாளை பாக்குறமே அவ யாரு அப்படின்னா நம்முடைய மனோசக்தின்னு அர்த்தம். நம்முடைய மனசுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அந்த மனோசக்தி தான் அம்பிகையா இருக்கிறாள். அம்பிகை நம்முடைய மனோசக்தியா உள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இந்த மனம் எப்படியெல்லாம் தொழிற்படும், மனம் எதனாலெல்லாம் தொழிற்படுகிறது, உடம்புல கொஞ்சம் அது உள்ளத்துல கொஞ்சமா வேலை செய்யும். எப்படி செய்யும்னா நம்முடைய 5 பொறிகள் வழியாத்தான் மனசு போகும். கண்ணு வழியா பார்த்து மனசுக்கு ஆசை வரும், காது வழியாக கேட்டு மனசுக்கு ஆசை வரும், நாசி வழியாக நுகர்ந்து மனசுக்கு ஆசை வரும். அப்ப மனசுக்கு எப்படி ஆசை வருகிறது? இப்படியெல்லாம் 5 பொறிகள் வழியாக மட்டுமே மனதுக்கு ஆசை வருவதாலே 5 பொறிகள் நமக்கு 5 அம்பிகையினுடைய 5 அம்புகள் அப்படின்னு கணக்கு பார்க்கணும். இது ஒரு கோட்பாடு. இத லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சிருந்தா கண்டிப்பா தெரியும். பஞ்ச தன்மாத்திர சாயகா, 5 தன்மாத்திரைகளை அவள் அம்புகளாக கையிலே ஏந்தி இருக்கிறவள் லலிதா சஹஸ்ரநாமம். பஞ்ச தன்மாத்திர சாயகா மனோரூபேட்சு கோதண்டா. கோதண்டம் என்பது என்ன, வில்லு என்பது என்ன, மனம். மனோரூபேட்சு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயிகா. அப்போ இந்த மனசுதான் கரும்பு வில். அவள் கையில இருக்கிற கரும்பு வில் வேற ஒண்ணுல மனசு. இன்னொரு ஆச்சரியமான செய்தி சொல்ல போறேன். அதை ஏன் கரும்பு வில்லாக உருவகப்படுத்தினார்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியும். என்னன்னா, மனுஷனுக்கு முதுகு தண்டு போச்சுன்னா எல்லாம் போச்சு.